ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் தெய்வீக எண்ணங்கள் யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பதிவு, மிகவும் முக்கியமான ஒரு பதிவு. நாளை மிக மிக சக்தி வாய்ந்த அற்புதமான கடன் தீர்க்கக்கூடிய, நோய்களை தீர்க்கக்கூடிய ருண விமோச்சன பிரதோஷம். இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய பிரதோஷத்தை யாரும் தவற விட்டுடக்கூடாது. இந்த பிரதோஷ நேரத்துல எப்படி வழிபாடு பண்ணுவது, என்னென்ன செய்வது, இதை பற்றி தான் இந்த பதிவுல தெளிவாக விரிவாக பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். தெய்வீக எண்ணங்கள் சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய பிரதோஷத்தை ருண விமோச்சன பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவோம். இது நோய் தீர்க்கக்கூடிய பிரதோஷம் அப்படின்னு சொல்லலாம். நாளை இருபத்தி ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மிகவும் அற்புதமான பிரதோஷ வழிபாடு. இதை நோய் தீர்க்கக்கூடிய பிரதோஷம், கடன் தீர்க்கக்கூடிய பிரதோஷம்னு ஏன் சொல்றோம்னு பாத்தீங்கன்னா, இந்த நாள்ல எவ்வளவு பெரிய கொடிய நோய்கள் இருந்தாலும் சரி, அது நீங்குவதற்கு ஒரு எளிய விஷயத்தை நம்ம செய்தாலே போதும், கண்டிப்பாக அது நம்மளை விட்டு விலகும். அதே மாதிரிதான் கடன் சுமை விலகுவதற்கும் இந்த ஒரு எளிய பரிகாரத்தை நாளைக்கு செய்யலாங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு வழிபாட்டு முறை. செவ்வாய்க்கிழமை துர்கைக்கு உரிய நாள், சக்தி தேவதைக்கு உரிய ஒரு நாள், எல்லோருக்குமே தெரியும். நாளைக்கு பிரதோஷ வழிபாடு எப்பொழுதுமே மாலை நேரம் நாலரை மணியிலிருந்து ஆறு மணி வரைக்கும் இருக்கின்ற இந்த நேரத்தை பிரதோஷ காலம்னு சொல்லுவோம். இந்த நேரத்துல ராகு காலமும் வர்றதுனால ரொம்பவும் விசேஷமானது. ராகு கால நேரத்துல, அதாவது மூணு மணியிலிருந்து நாலரை மணி வரைக்கும் ராகு காலம் இருக்கு. ராகு கால நேரத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாம திருவோண நட்சத்திரத்தோட இந்த பிரதோஷ நாள் வந்திருக்கிறது. அதிகமான பலன்கள் நமக்கு கிடைக்கும். மகா சிவராத்திரிக்கு முந்தைய நாள் வந்திருக்கக்கூடிய பிரதோஷம். நாளைக்கு மாலை ஒரு மூணு மணியிலிருந்து நாலரை மணி வரைக்கும் ராகு கால நேரம் இருக்கு. வீட்டுல இருந்தபடியே இந்த பரிகாரத்தை செய்யுங்க. ஒரே ஒரு பிரியாணி இலையை எடுத்துக்கோங்க. அதுல உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையை எழுதிக்கோங்க. இப்போ எத்தனை கடன் பிரச்சனை இருக்கோ, உதாரணமா ஒரே ஒரு கடன் பிரச்சனை இருக்கு அப்படின்னா ஒரே ஒரு இலை எடுத்துக்கோங்க. ஒன்றுக்கு மேற்பட்ட கடன் பிரச்சனை இருக்கு அப்படின்னா ஒரு ஐந்து பிரியாணி இலைகளை எடுத்துக்கோங்க. இலைகளில இந்த பிரியாணி இலை அப்படின்றது சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய இலைகளிலும் மிகவும் முக்கியமான ஒன்று. அது மட்டும் இல்லாம நிறைய தாந்திரிக பரிகாரங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான இலைன்னு கூட சொல்லலாங்க. அதனால நாளைக்கு எவ்வளவு கடன் இருக்கோ, உதாரணமாக இப்போ பேங்க்ல உங்களுக்கு கடன் இருக்குன்னா அந்த வங்கியினுடைய பெயர் எடுத்துக்கோங்க, அந்த கடன் தொகை, இது ரெண்டுத்தையுமே அந்த பிரியாணி இலையில எழுதிக்கோங்க. கடன் தீர வேண்டும் அப்படின்னு எழுதிக்கோங்க. இப்ப தனிநபர்கிட்ட வாங்கினீங்கன்னா தனிநபருடைய பெயரை நீங்க அதுல எழுதிக்கலாம். இல்லைன்னா பேங்க்குடைய நேம் எழுதிட்டு இந்த கடன் தீர வேண்டும் அப்படின்னு அந்த பிரியாணி இலையில எழுதிக்கோங்க. இந்த ராகு கால நேரத்துல அதுல நெருப்புல போட்டு நீங்க எரிச்சிடணும். ஒரு மெழுகுவர்த்தியோ விளக்கோ அதுல நீங்க ஏற்றிக்கொண்டு இந்த பிரியாணி இலையை நீங்க எரித்திடலாம். நல்லெண்ணெய் தீபத்திலையும் பண்ணலாம், இல்லைன்னா பசுனை தீபத்திலையும் இந்த இலையை வந்து எரிச்சிடலாம்.
பரிகாரத்தை செய்யும் பொழுது குலதெய்வத்தையும் துர்கை அம்மனையும் சிவபெருமானையும் பெருமாளையும் மனதார நினைச்சுக்கணும். ஏன்னா நாளைக்கு இத்தனை தெய்வங்கள் வழிபாடு செய்வதற்கு உண்டான ஒரு நாள். அதே மாதிரிதான் தீராத நோய் நொடி தீரணும் அப்படின்னா அந்த நோயை பற்றி நீங்க பிரியாணி இலையில எழுதிக்கோங்க. எனக்கு இருக்கின்ற நோய்கள் சரியாகணும், உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு அந்த இலையில எழுதிக்கோங்க. செவ்வாய்க்கிழமையில ராகுகால நேரத்துல பிரதோஷ நாள்ல இந்த பரிகாரத்தை செய்யறதுனால நமக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும். இதை யாரும் தவற விட்டுடாதீங்க. முக்கியமா மற்ற நேரத்துல நம்ம இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது முழு பலன் கிடைக்குதோ இல்லையோ, நாளைக்கு நீங்க செய்யும் பொழுது துர்க்கை அம்மனை மனதார நினைச்சுக்கோங்க. கடன் சுமை கரைந்து போகும். அதே மாதிரி நோய் நொடிகள் எதுவாக இருந்தாலும் நம்மளை அண்டாது. இந்த பரிகாரத்தை செய்து முடிச்சுட்டு அந்த நீங்க எரித்த இலையினுடைய தூளை என்ன பண்ணுங்க, உங்களுடைய சிங்க்ல தண்ணியில கொட்டிடுங்க. சிங்க்லயே கொட்டிட்டு தண்ணியை திறந்து விட்டுடுங்க. உங்களுடைய இரண்டு கைகளையும் நன்றாக கழுவி கொண்டு உங்களுடைய முகத்தை கழுவிக்கோங்க. இப்படி நீங்க செய்து பாருங்க. யாருக்கு கடன் இருக்கோ அவங்க இதை எழுதுங்க. இல்ல பிள்ளைகளுக்காக அம்மா அப்பா செய்யலாம், யாருக்கு யார் வேணாலும் செய்யலாம். மனதுல அவங்களுடைய பெயரை நீங்க நினைச்சுக்கலாம். இதற்கப்புறமா மாலை நேரத்துல பிரதோஷ நேரத்துல சிவபெருமான் கோவிலுக்கு சென்று மூன்று மிளகு உள்ளங்கையில எடுத்துக்கிட்டு போங்க. உங்க தலையை சுற்றி அந்த மிளகை கோவிலுக்கு வெளியே கொண்டு வந்து கால்படாத இடத்துல நீங்க போட்டுடுங்க. அதாவது கோவிலில் மூன்று தடவை அந்த மூன்று மிளகை வைத்து சுற்றி விட்டு கோவிலுக்கு வெளியே எடுத்துட்டு வந்து நீங்க போட்டுடணும். உங்களை பிடித்த தரித்திரம் உங்களுக்கு விலகி கடன் சுமை முழுமையாக நீங்கும் அப்படின்றது நம்பிக்கை ஆன்மீகத்துல சொல்லப்பட்டிருக்கின்றது. தவறாமல் இந்த எளிய தாந்திரிக பரிகாரத்தை அனைவரும் முயற்சி செய்து பாருங்கள். நாளைக்கு சக்தி வாய்ந்த இந்த மாசி மாத பிரதோஷத்துல, அதாவது மகா சிவராத்திரிக்கு முன்றைய நாள் இருக்கக்கூடிய இந்த பிரதோஷ தினம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அனைவரும் தவறவிடக்கூடாது. இந்த பிரதோஷ நாள்ல வழிபாடு செய்தா மகா சிவராத்திரி அன்று சிவபெருமானை வழிபாடு செய்த பலன் அற்புதமாக உங்களுக்கு கிடைக்கும். முக்கியமா மகா சிவராத்திரி அன்று என்ன வழிபாடு செய்ய வேண்டும், எந்த கால பூஜையில நீங்க எப்படி வழிபாடு பண்ணணும், சிவபெருமானுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கணும்னா எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், இதை பற்றி எல்லாமே நம்ம சேனல்ல தெளிவாக விரிவாக பதிவுகள் இருக்கு. ஒவ்வொன்றாக பாருங்க. வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய. இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா theiveega ennangal சேனலை கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.